Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம ஜவ்வரிசி வச்சு ஒரு டேஸ்டியான கிறிஸ்பியான வடை செஞ்சிடலாம். இது மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட ரெசிபி. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரிசி வடைக்கு ஜவ்வரிசி ஒரு கப் எடுத்துக்கோங்க. இதை பேனில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா கழுவிடுங்க. இதை 2 தடவை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு தண்ணியை ஃபில்டர் பண்ணிடுங்க. இப்போ வந்து சுடுதண்ணி வந்து ஒரு டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்நீர் ஊற்றி ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊறட்டும். இப்போ நம்ம ஜவ்வரிசி ஊற வச்சுருந்தோம்ல, ஜவ்வரிசி நல்லா ஊறி இருக்குது. இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்ல சாஃப்டாக நல்லா ஊறி வந்திருக்கு. இது பைண்டிங் ஆகிறதுக்காண்டி நம்ம ப்ரெட் எடுத்துக்கலாம். இந்த ப்ரெட்டில் உள்ள இந்த ஓரத்தில் உள்ளதெல்லாம் கட் பண்ணிடுங்க. நடுவில் உள்ள வெள்ளை பகுதியை மட்டும் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஓரத்தில் உள்ளதை கட் பண்ணிடுங்க. இப்போ இதை தண்ணியில் இப்படி முக்கிடுங்க. தண்ணியில் போட்டுட்டு நல்லா முக்கி எடுத்துக்கலாம். இதில் பொட்டேட்டோ போடுவாங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட ரெசிபியில் ப்ரெட்டு தான் இது போடுறாங்க. இது நல்ல டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, மல்லி இலை, கருவேப்பிலை இவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே மல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ஜவ்வரிசி வடை நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இதை சின்ன சின்ன போலாக பிடிச்சி எடுத்துக்கலாம். வடை தட்டி எடுத்துக்கலாம். இப்படி ஜவ்வரிசி நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணி இப்படி சின்ன சின்ன போலாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெயில் வடை மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இப்போ பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகக்கூடாது. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் இருந்தோடனே நம்ம இதை வடையை தட்டி ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த சைடு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வருது இல்லையா? இப்போ நம்ம மாற்றி போட்டுக்கோங்க.
பாருங்கள், டேஸ்டியான க்ரன்ச்சியான ஜவ்வரிசி வடை. இப்போ அடுத்தது நம்ம தட்டி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. சுவையான ஜவ்வரிசி வடை. இது டீ கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ எடுத்துருங்க. சுட சுட கிறிஸ்பியான நமக்கு ஜவ்வரிசி வடை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். மேலே நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், உள்ளுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஜவ்வரிசி வடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.